இங்கதான் வாசம் ஹெவியா வருது.
சார் என்ன தேடுறீங்க?
அது வந்து ஐயம்மா! ஆஹா, போன்ல கேமரா ஆன் பண்ணிட்டு மறந்துட்டா போல இருக்கு. இரு, நம்ம போய் ஆஃப் பண்ணுவோம். ஐயோ, போச்சுடா. பேத போறேன், தூக்கி வர போட்டுச்சுடா.
டேய் உன் காலை பிடிச்சி கேட்குறேன்டா, ப்ளீஸ்ரா.
நீ காலையிலே விந்து கதறனால என்னால எலி பிடிக்க முடியாது. கிளம்பு கிளம்பு.
டேய் ஐயோ, டேய் மாப்பிள்ள அடிக்க வரான்டா.
என்னடா நீ இந்த பொடி பையனுக்குள்ள போய் பயந்துக்கிட்டு எப்ப போடுறா? டேய் என்னடா அடிப்பியா? எங்க என்ன யாரா பாப்போம். ஐயம்மா! டேய் மாப்பிள, உண்மையாவே அடி வரடா டேய்.
மாப்பிள்ள நான் சொல்லக்குள்ள நீ நம்பல, இப்போ நீயே பாத்துக்க.
யோ, நான் என்ன கேக் வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்ன கேக் வாங்கிட்டு வந்திருக்க? தூக்கி போய் வாங்க. ஐயோ, எனக்கு இப்ப கடிக்கணும்னு தோணுதே. இவ வேற கடிச்சு அடிப்பாளே. ஆஹா, இதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடிதானே வாங்கிக்கோ.
பானிபூரி வாங்கி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன். டேய் அண்ணா ப்ளீஸ்டா, அட்லீஸ்ட் பேல்பூரி அது வாங்கி கொடுடா. டேய் அண்ணா, எனக்கும் ஒரு காலம் வரும்டா, அன்னைக்கு இருக்கடா அவனுக்கு சோம்ப பொடி தலையா. தியானத்திலேயே சிறந்த தியானம் மத்தியானம். அந்த மத்தியானத்தை எங்க பூனைகள் முன்னேற்ற கழகத்துல உள்ள எல்லாரும் பின்பற்றுவோம். அந்த நேரத்துல அங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை அப்படியே போட்டு அப்படியே விழுத்து தூங்கிடுவோம். ஒருவேளை எங்களை யாராவது அந்த நேரத்துல வேலை வாங்க நினைச்சாங்கன்னா, நாங்க சாப்பிடும் போதே தூங்குவோம்டா, இந்த நேரத்துல எந்த வேலை செய்ய மாட்டோம்டான்னு சொல்லுவோம். ஆஹா, என்ன ஒரு அருமையான தூக்கம். கபடி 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 கபடி.